தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Rahu Vaalha Astro T V YouTube channel நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு நாம யோகங்களின் வரிசையில் இருபத்தி நான்காவது nama yogam சுப்பிரம் நாம யோகத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சுப்பிரம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அதிதேவதை பார்வதி தேவி, யோக நட்சத்திரம் ரோஹிணி, யோகியாக வரக்கூடியவர் சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகியாக வரக்கூடியவர் புதன் பகவான். ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் புதனும் சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டு ஸ்தானங்களில் இருந்தால் இந்த சுப்பிரம் நாம யோகத்தில் பிறப்பதற்கு உண்டான சுப பலன்களை பூரணமாக அனுபவிக்க இயலாது. சந்திரன் கேந்திர திரிகோணத்தில் இருந்து குரு பார்வை பெற்று இருந்தால் மேன்மையான பலன்கள் உண்டு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவராக இருந்தால் மேன்மையான பலன்கள் உண்டு. சந்திரன் ஆட்சி உச்ச பலம் பெற்றிருந்தால் மிக மிக விசேஷமான பலன்கள் உண்டு. சந்திரன் புதன் சேர்க்கை பெற்று கேந்திர ஸ்தானங்களில் இருந்து செவ்வாய், சனி, ராகு, கேது சம்பந்தப்பட்டால் சுபாவத்தில் கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. பார்வதி தேவி வழிபாடு ஒவ்வொரு திங்கட்கிழமை தோறும் செய்வது மிக மிக சிறப்பு. பெற்றோர்களை, குறிப்பாக தாய்மார்களை மதித்து அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதும் மேன்மையான பலன்களை தரும். இந்த சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக, தெய்வீக காரியங்களை சிறப்பாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். பக்தியில் நாம் சரணாகதி தத்துவ பக்தியை கேள்விப்பட்டிருப்போம். இந்த சுப்பிரம் நாம யோகத்தில் ஒருவர் பிறந்து சந்திரனும் குருவும் நல்ல நிலையில் இருந்து அவர் சாத்விக வேளையில் பிறந்தவராக இருந்தால் மிக மிக மேன்மை பொருந்தியவராக, உன்னதமானவராக, உத்தமமானவராக வாழ்க்கையில் திகழ்வார். நிறைய மக்களுக்கு நல்வழி போதிக்கக்கூடியவராக, நல்வழி காண்பிக்கக்கூடியவராக இவர் உன்னதமானவராக திகழ்வார் என்று அறுதியிட்டு கூறலாம். மேலும் தத்துவார்த்தமாக பேசக்கூடியவர், தத்துவார்த்தமாக கொண்ட கொள்கைகளில் உறுதி உடையவராக, விடாமுயற்சி உடையவராக, வைராகியம் உடையவராக திகழ்வார். அதாவது இடம்பொருள் ஏவல் அப்படிங்கிறது இவங்க கிட்ட கிடையாது. இவங்க லட்சியவாதிகளாக, கொள்கை பிடிப்பு உடையவர்களாக எந்த சூழலிலும் தனது கொள்கைக்கு விரோதமாக நடக்க மாட்டார்கள். அதாவது சந்திரன் குரு நன்றாக இருந்து சாத்விக வேளையில் பிறந்தவராக இருந்தார். இந்த மாதிரி பிறருக்கு உதவக்கூடிய உன்னத குணம் உண்டு, நல்ல தோற்றம் உண்டு, தோற்ற பொலிவு உண்டு, இனிய சுபாவம் உடையவராக இருப்பார். அதாவது இந்த சந்திரனை வந்து ராகுவோ கேதுவோ வந்து சம்மந்தப்படாமல் இருந்துட்டாலே போதும், சனியோ சம்மந்தப்படாமல் இருக்கணும். சந்திரன் புதன் திரிகோணத்தில் சேர்ந்திருக்கலாம், ஆனால் கேந்திரத்தில் சேர்ந்திருந்து அவர்களை வந்து இந்த செவ்வாய் சனி ராகு கேது சேர்ந்திருந்தாலோ பார்த்திருந்தாலோ சுபாவத்தில் கொஞ்சம் கோளாறு உண்டு. பொதுகாரியத்திலும் ஈடுபடுவார், சுயநலத்துடன் செயல்படுவார். அப்படி டுவல் ரோலாக சொல்லலாம்.
இந்த மாதிரி ஜோதிட ஜாதகத்தில் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட ராசி, நட்சத்திரம், லக்னம், திதி, நாமயோகம், கரணத்தில் பிறந்திருப்பார்கள். அதற்கென்று சில சுப அசுப பலன்கள் உண்டு. அந்த வகையில் இந்த சுப்பிரம் நாமயோகத்தில் பிறப்பதற்கு கொடுப்பினை வேண்டும். அதுவும் அவர் ரிஷபராசி கடகராசியாக பிறந்தவராக இருந்தால் மிக மிக சிறப்பு. நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் இது போன்று தகுந்த ஜோதிட வழிகாட்டுதல்களை ஆலோசனைகளை பெற விரும்பும் அன்பர்கள் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு என்ற எண்ணிற்கு உங்களுடைய சுய விவரங்களை அனுப்பி முன்பதிவு செய்து தகுந்த ஆலோசனைகளை பெறலாம். மேலும் நமது ராகுவாழ்க அஸ்ட்ரோ டிவியை தொடர்ந்து பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க.